அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கனடாவின் புதிய பிரதமர் சொல்லி இருக்கிறார். அவங்க இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்குத்தானே.
ம்
இந்த போருக்கு மத்தியில கனடாவிலேயும் தேர்தல் நடக்க போகுது. இப்ப டொனால்ட் ட்ரம்போட பேசுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லி இருக்கிறாங்க. ம்
அதான் அதான் அதான். இப்போ இந்த அமெரிக்க கதையை சொன்னதால இந்த அமெரிக்கால இருந்து சீனா போ நோக்கி போ ஒரு பயணித்த ஒரு விமானம் ஒன்று, அதுல விமானி தன்னுடைய கடவுச்சீட்டை மறந்துட்டு போயிருக்கிறார்.
ம் <laughs>
இப்போ விமானி என்னாலும் கடவுச்சீட்டு இருக்க தானே வேணும், கடவுச்சீட்டு இல்லாம விமானிக்கு பறக்கிறார்.
அதுதானே அதுதானே. அதனால விமானம் தாமதமாக சென்றிருக்குமே. ம்
ம் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பயணிகள், அதே மாதிரி பதிமூன்று பணியாளர்கள் இப்படி சீனாவுக்கு பயணித்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு கடவுச்சீட்டு இல்லாம
ம் பாஸ்போர்ட் இல்லாம சிங்கன் வந்திருக்காரு.
மெயின் மேனே பாஸ்போர்ட் இல்லாம வந்திருக்கிறார் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. டயலாக் மற்றும் மாஸ்டர் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு இந்த புது வருடத்தில் மிகப்பெரிய நற்செய்தி ஒன்று வழங்கப்படுகிறது. அந்த நற்செய்தியை நீங்க சரியா தெரிந்து கொள்ளுங்கள். புத்தாண்டு பிறக்க போவதானே மாஸ்டர் கார்டு டெபிட் அல்லது இந்த கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பில்லை செலுத்தும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக மாஸ்டர் கார்டு அதே மாதிரியான கிரெடிட் கார்டு தயாராக இருக்கிறது அப்படின்றத மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே மறக்க வேண்டாம், நீங்க பில் கட்டுறதுக்கு மாஸ்டர் கார்டு அல்லது கிரெடிட் கார்டை பயன்படுத்துங்க. விடாமுயற்சி என்று அஜித்தை பற்றி சொல்லும் போது விஜயை பற்றி ஒரு செய்தியை சொல்லுவோமா?
ம் விடாமுயற்சி, அவரும் விடாமுயற்சியோடு கடந்த ஆண்டு அரசியல் கட்சி ஆரம்பித்து வைத்தார்.
ஓகே,
அதன்படி சட்டத்திட்டங்களின்படி கட்சியை பதிவு செய்தார்.
ஒரு படம் தான் சொன்னாரே நீ, ஒரே ஒரு படம் தானே.
இப்படி ஓ ஒரே ஒரு படம் என்று சொன்னார். அது இப்படி இருக்கிற காலத்துல இன்றைக்கு ஒன்பது மணிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல அவருடைய முதலாவது பொதுக்கூட்டம் ஆரம்பமாக போகுதாம்.
அதான் தாவே கா
ஓ, தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் விஜய் தலைமையில சென்னையில இன்றைக்கு நடைபெறப்போ. அதனால தொண்டர்கள், அதே மாதிரி ஆதரவாளர்கள், ரசிகர்கள், அப்புறமா நிர்வாகிகள், ஓ நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க.
அவருடைய ரசிகர்கள், ரசிகர்கள் தான் தொண்டர்கள் என்ன அவர்ட்ட?
எல்லாருக்கும் காலை உணவும் ரெடியா இருக்கா.
ஓ அணியா அவர்கிட்ட இல்லாத காசா பணம் என்ன என்ன
நம்ம சென்னையில இருந்தா போயிருக்கலாம். சட்னி சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு வந்திருக்கலாம். சட்னி சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு வந்திருக்கலாம்.
அது அவர்கிட்ட இல்லாத காசா பணம் என்ன.
ம்
ஆகவே நிறைய ஏற்பாடுகளை தடால் படால்னு செய்திருக்கிறாராம். நல்ல கவனிப்பா இருக்கணும், ஒரு குறையும் இருக்கக்கூடாது, குறையொன்றும் இருக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காராம்.
ஓ ஓ அது மட்டும் இல்லாமல் இப்ப பதினோரு மணி அளவில் தீர்மானங்கள் வாசிக்கப்பட இருக்குதாம்.
ம்
நிறைய முடிவுகளை எடுக்க போறாங்களா. இப்ப தேர்தலுக்கு தயாராகி கொண்டு வாரார் கொஞ்சம் கொஞ்சமா.
ஓ ready ready I am ready அந்த மாதிரி பெரிய தடைகளுக்கு மத்தியில நேற்று நாள்ல வீர தீர சூரன் திரைப்படம் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி வெளியாயிட்டது.
என்ன ரெடியா? ஓகே.
நல்ல வரவேற்பு, நல்ல படமாம் ம் ரெண்டு சொல்றாங்க, வசூலும் நல்லமாம்.
ம் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. நல்ல படமாம். ஆ
ஓகே, ஓ நாங்கள் எப்போ பார்ப்போம்?
ம் நாங்க இனி பார்த்துட்டு சொல்லுவோம் என்ன மாதிரி. அடுத்த
இல்லாட்டி இரண்டாயிரத்து முப்பத்தைந்துலையா?
அது சொல்லல, அதெல்லாம் கணிக்க முடியாது.
அதுவும் நடக்கலாம்.
எப்போ எப்போன்னு நாங்க பார்ப்போம். ஆனா எப்போன்னு தெரியாது.
ஓகே.
இப்ப இவர் இருக்கிறார் எங்களுடைய யுக்ரைன் நாட்டினுடைய ஜனாதிபதி.
ம்
அவர் சொல்லியிருக்கிறார், புட்டினுக்கு வயசா போயிட்டது, நல்லா உடல்நிலை மேலாம இருக்கிற வயசான ஓ வயசண்டா அவர் பெரிய வயசண்டு இல்லை தான், ஆனாலும் உடல்நிலை அவ்வளோ நல்லா இல்லையாம்.
ம் இறந்துருவார் என்று சொல்லி. ஓ ம்
அதனால அவருக்கு எதுவும் ஆகலாம், அவருடைய மரணத்துக்கு பிறகு இரு நாட்டு யுத்தம் முடிவுக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
இது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தா மாறி இருக்கு.
ம் ஓ, எப்படியெல்லாம் விமர்சிக்கிறாங்க என்ன? ம்
உம் இப்ப இந்த ஏஐ உலகம், ஏஐ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒன்று ஆட்டி படைக்கிறது உலகத்தை என்று பேசிட்டு இருக்கும்போது டிலான், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து பிழையான சில சில விஷயங்களையும் செய்யலாம். அதாவது பிழையா ஒன்றை கேட்டா இன்னொன்றை செய்யறது அந்த மாதிரி இருக்கு தானே.
ஆவா ஆவா ஆவா. ம்
பொய்யா அந்த தகவலை கொடுத்து இப்போ சிக்கலுக்குள் சிக்கி தவிக்க நேரிட்டு இருக்கிறது சில சில நாடுகளில்.
ம்
நோர்வேலையும் அப்படிதான், இந்தியாலையும் அப்படித்தான், பல நாடுகளில் இந்த ஏஐ வந்து சில நேரங்களில் முரணான சில விஷயங்களை செய்திருதான்.
ம்
என்னதான் இருந்தாலும் மனிதனால யோசிக்கக்கூடிய மாதிரி இயந்திரத்தால யோசிக்க முடியாது.
ம் அந்த அளவுக்கு முடியாது தானே.
எந்திரன் படத்துல எப்படி மாறினது சிட்டி, அந்த மாதிரி மாறித்தானே செயற்பட பார்க்கும்.
ஓ ம்
சில வேளை காரை கொடுத்தா காரை இப்படி திருப்புறதுக்கு அப்படி திருப்பி டொமார்னு அடிச்சுட்டு அது அப்புறம் சாரி
<laughs>
அந்த மாதிரி என்ன அப்படி ஏஐ வந்து புரட்சி செய்தா இல்லாம இல்லை. ஆனாலும் கூட இந்த ஏஐயால சில சில நேரங்களில் சில பிழையான விஷயங்களை நடந்துருது.
ம்
அதனால இப்ப அந்த அந்த ஏஐயை பயன்படுத்துகிற நிறுவனங்களும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகின்றன.
ம் ஓம் ஓம் ஓம்.
நிறுவனங்கள் தான் பொறுப்பு கூற வேண்டும். நீ வடிவமைக்கிறது நிறுவனங்கள் தானே. என்ன
ம் எல்லாம் ஒரு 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 அச்சத்துல இருக்கிறாங்க போல என்ன? ரைட். தொடர்ந்தும் பேசிக்கொண்டிருக்கிறார் புதிய பிரதமர் கனடாவினுடைய மார்க் கார்னி.
ம்
சொல்லியிருக்கிறார், அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான ஆழமான அந்த பொருளாதார பாதுகாப்பு இராணுவ உறவுகள சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. எனவே நாங்க வந்து ஒரு தீர்க்கமான முடிவொன்று எடுக்க போறோம். அதனால அமெரிக்காவினுடைய பழைய உறவு முறிந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு போர் ஒன்று போய்கொண்டிருக்கு என்ன.
ம்
கடைசியில பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான போர் மாதிரி போயிரும் போல இருக்கு என்ன.
என்னடா இது.
<laughs> எல்லா பிரச்சனை.
ம்.